வணக்கங்க. ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. ஒரு ஜோடி கிடாரி கண்ணுங்க, ஒரு ஜோடி காளை கண்ணுங்க, ஒரு லம்பாடி காளைங்க, ஒரு லம்பாடி கிடாரிங்க. மொத்தம் நாலு பதிவு ஒரே வீடியோவில் இருக்குதுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த நம்பருக்கு தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போ நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அந்த டைமில் என்ன இருக்குங்கிறத கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியூர்லேயே வெளிநாடுகள்லேயே இருக்கிறீங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கேட்காம நிறைய பேர் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து வேண்டான்னு சொல்லும்போது நம்ம பதிவு போட்டதை விற்பனை ஆயிடுச்சுன்னு மற்றவங்களுக்கு சொல்லிவிட்டு மீண்டும் அதை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அதனால தான் இந்த பதிவை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுறோம். அந்தந்த பதிவில் என்ன தொலைபேசி எண் இருக்குதோ அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி செவலை கிடாரி கன்று ஜோடிங்க. ரெண்டுக்குமே பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே நல்ல கூர்வாரான கன்றுகள். பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காரி செவலை கிடாரி கன்று ஜோடிங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. ரெண்டு கன்றுகளுக்குமே வந்து கொம்புகள் எதுவும் முன்னது பின்னது மாறலைங்க. ரெண்டு கூறுவாராக இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஜோடியாக காங்கேயத்தில் செவலையும் காரியும் கிடாரி கன்றுகள் வேணும், நல்ல தெளிவான கன்றுகளாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பல்வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கோடை மழை ஆங்காங்கே பேஞ்சிட்டே வருதுங்க. மேய்ச்சல் வருது, காங்கேயம் கன்றுகள் வந்து வாங்கி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேர்வு செஞ்சு வாங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணை கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவு தானுங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க முழுமையாக கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்றரை வருடங்களான பல் போடாத ஒரு லம்பாடி காளைங்க. நல்ல சூட்டிப்பான காளைங்க. ரேஸுக்கு உழவுக்கு ஏற்ற தெளிவான காளைங்க. வண்டிக்கு ஏற்ற காளை. ஒன்றரை வருடங்கள் வயது, பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கூர்வாரான கன்று, வண்டி உழவு ரேஸுக்கு ஏற்ற தரமான லம்பாடி காளைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
நல்ல குவாலிட்டியான காளை வேணும், நல்ல கூர்வாராக வேணும், நல்ல சூட்டிப்பாக இருக்கணும், லம்பாடி வந்து விரும்புகிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க. உடையடிச்சு காது வாட்டி இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு ஏற்ற தெளிவான காளை, நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. இது கூட ஜோடியாக நீங்கள் இன்னொரு லம்பாடியோ இல்லை ஒரு மயிலையோ போட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல ஸ்பீடாக இருக்கும், நல்ல சூட்டிப்பாக இருக்குதுங்க. மேலே இருக்க நம்பரை கூப்பிட்டு கன்றினுடைய புடிக்கணக்கு, உயரம் எல்லாம் கேட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வயது ஒன்றரை வருடங்கள், பல்லு போடல, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி காளை கன்று ஜோடிங்க. காங்கேயத்தில் காரி கன்றுகள் ஜோடியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜோடியை வாங்கலாம். லோ பட்ஜெட் ஜோடி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா நாலு டு ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தவிடு பனைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம். ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். ரெண்டுமே காரி கன்றுங்க. ரெண்டுக்குமே வயது நாலு டு அஞ்சு மாதம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. ஜோடி காங்கேயம் காரி காளை கன்றுகள் விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. தரமான ஜோடி காங்கேயம் காரி காளை கன்றுகள் விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்றரை வருடங்களான பல் போடாத நல்ல பெருங்கூட்டு லம்பாடி கிடாரிங்க. இது வந்து ஃபீமேலுங்க. பதினெட்டு மாதம் ஆகுதுங்க. அதாவது ஒன்றரை வருடங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு போடலை. இன்னும் காளையோ சினை ஊசியோ எதுவும் பயன்படுத்தப்படவில்லைங்க. நீங்கள் வாங்கி பக்குவம் பண்ணிக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல பெருவெட்டுங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. சந்தை மதிப்பு என்ன விலையோ அதே விலைக்கு தான் அதை குறிப்பிட்றோங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு போடலை. இன்னும் வந்து சினைக்கு எதுவும் வரல. விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. லம்பாடி கிடாரி வேணும், சந்தை மதிப்பிலேயே வேணும், நல்ல பெருவெட்டாக வேணும், சுழி சுத்தமாக பல் போடாமல் இளம் பொருளாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வட தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் லம்பாடி இனங்கள் தான் வச்சுருப்பாங்க. நல்ல உழைக்கும் திறன் கொண்டதுங்க. அதே மாதிரி அதிகப்படியான வெயில், அதிகப்படியான மழை எல்லாத்தையுமே தாங்கி வறட்சியை காங்கேய மாடுகள் எப்படி தாங்கி வளருதோ அதே மாதிரி தான் லம்பாடியும் வந்து அதிக வறட்சியும் தாங்கும். அதே மாதிரி அதிக மழைப்பொழிவையும் தாங்கி இருக்குங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுகளாக வரும். வண்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல இழுவை திறனோடு இருக்குங்க. வட தமிழகத்தில் பொங்கலை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா நடைபெறக்கூடிய எருது விடும் விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நூறு மீட்டர், இரநூறு மீட்டர், முந்நூறு மீட்டர் தூரத்தை எத்தனை வினாடிகளில் தங்களுடைய காளை அல்லது மாடு கடக்குது அப்படிங்கிறத பொறுத்து பரிசுகள் அறிவிப்பாங்க. நிறைய மாடுகளும் கலந்துக்கும், நிறைய காளைகளும் கலந்துக்குங்க. இதை அதற்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணலாம், இருப்புக்கு வேணாலும் வச்சுக்கலாம். தரமான ஒரு லம்பாடி கிடாரி விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.